யோசித ராஜபக்சவின் கைது தொடர்பான பல விடயங்கள் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. சட்டவிரோதமாக இவர் இவருடைய பேரில் அந்த காணி இருக்கின்றது அல்லது சந்தேகத்துக்கிடமான சொத்துக்களை வைத்திருக்கின்றார். நேற்று முன்தினமே அவருடைய கைது தொடர்பாக பேசப்பட்டது என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இவரது இவரது கைது போதுமானது அல்ல, விடுதலை புலிகளது மீளுருவாக்கம் இப்பையும் நடைபெறும் என்கின்ற அச்சம் இருந்தால் அல்லது இப்பையும் நடைபெறும் என்று நீங்கள் சொல்லுவீர்களா இருந்தால் உடனடியாக அது தொடர்பான விடயங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்க. யோசித ராஜபக்ச அவர்கள் ஒரு கட்டணம் ஒன்றில் இருந்து கையை இவ்வாறு காண்பித்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை இவர்களுக்கு மட்டும் என்னென்று சிறப்பு சலுகைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எக்கராட்சிய என்கின்ற ஒரு விடயத்துக்கு கீழே எங்களுக்கு அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படணும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர் தான் சுமந்திரன்.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரை வரைவட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை.
அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். இந்த முறை மாகாண சபை தேர்தல் முடிஞ்சு பதவியை ஏற்றா பிறகு இந்த கலாசார மத்திய நிலையம், அந்த கலாசார மத்திய நிலையம் யாழ்ப்பாண தமிழர் கலாசார மத்திய நிலையம் அல்லது Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். யோசித ராஜபக்சவின் கைது தொடர்பான பல விடயங்கள் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய காணொலியில் நாங்கள் சொல்லியிருப்போம், யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார், விசாரணைக்காக வைக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக பலரும் பொதுஜன பெரமுனவிலிருந்து என்ன கருத்தை தெரிவிச்சினோம் என்றால், அரசியல் பழிவாங்கல்களுக்காகத்தான் ரோ யோசித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று. ஆனால் இது தொடர்பாக நலிந்த ஜெயசிஸ் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றார் என்றால், உண்மையிலேயே இந்த அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்பான எந்த ஒரு எண்ணமும் எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் அவர்களை சட்ட ரீதியாகத்தான் அவரை கைது செய்திருக்கிறோம் யோசித ராஜபக்சவர். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட காணியை சட்டவிரோதமாக இவர் இவருடைய பேரில் அந்த காணி இருக்கின்றது அல்லது சந்தேகத்துக்கிடமான சொத்துக்களை வைத்திருக்கின்றார் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சட்டவிரோதமாக சொத்து சேர்த்திருக்கின்றார் அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் சொத்து சேர்க்கின்றார் என்ற அடிப்படையில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த கைதை மேற்கொண்டிருக்கின்றோம். இவருக்கும் அரசு நாங்கள் அரசியல் பழிவாங்கல் செல்கின்றோம் என்று எந்தவித குற்றச்சாட்டுகளையும் எங்கள் மீது சுமத்த முடியாது என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, யோசித ராஜபக்ச தொடர்பாக நேற்று முன்தினமே அவருடைய கைது தொடர்பாக பேசப்பட்டது என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே இவருடைய கைது தொடர்பாக பேசப்பட்டது, ஆனால் நாங்கள் இது தொடர்பாக எந்த ஒரு விடயங்களையும் வெளியில தெரிவிக்கல.
ஆனால் நேற்று முன்தினமே யோஷித ராஜபக்ச தொடர்பாக பேசப்பட்டது. இருந்தாலும் கூட நாங்கள் இதை சரியான முறையில் யோசித்து சட்ட ரீதியாகத்தான் இவரை கைது செஞ்சிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இவரது இவரது கைது போதுமானது அல்ல என்கின்ற விடயங்கள் எங்களுக்கு வந்த வண்ணமே இருக்கின்றன. வேறு சிலரையும் நாங்கள் கைது செய்ய வேண்டும் என்கின்ற பல விடயங்கள், பல தகவல்கள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆக இது தொடர்பாக நாங்கள் எழுந்தமானமாக உடனடியாக முடிவெடுக்க முடியாது. மேர்வின் சில்வா செய்தது போல நாங்கள் செய்ய முடியாது. ஆக நாங்கள் வந்து உடனடி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த நடவடிக்கையின் பிரகாரம்தான் அவர்களை கைது செய்வோம் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆக இப்படியாக பல விடயங்கள் சொல்லப்படுகின்ற இந்த மத்தியில இந்த ராஜபக்சர்களுடைய குடும்பம் வந்து இப்போ கொஞ்சம் சிக்கல்ல தான் இருக்கிறது. என்றால் நாமல் ராஜபக்ச மீதையும் வழக்கு இருக்கின்றது. அவரும் இந்த சொத்து சேர்ப்பு விடயத்தில் ஒரு மிகப்பெரிய சூத்திரதாரியாக இருக்கின்றார் என்ற பொருள்பட அவர் மேலேயும் இப்போ விசாரணைகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. அடிக்கடி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த கதிர்காமத்தில் கட்டப்பட்ட மாளிகை விவரம் தொடர்பான விடயம் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அதில் அவர்கள் வந்து இந்த ஜி ராஜபக்ச என்ற பேரில் தான் நாங்கள் மின் கட்டணம், தண்ணீர் கட்டணம் எல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ அது கோட்டபாய ராஜபக்சவா என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. அப்போ அது தொடர்பான விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த ராஜபக்ச குடும்பம் ஒரு சிக்கலான நிலைப்பாடுலாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னதான் சிக்கலான நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட இந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்ட தொடர்பாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு பறிமுதல் செய்யப்படும், அது மட்டும் இல்லாமல் மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டிலேருந்து உடனடியாக வெளியேறணும், இல்லாவிட்டால் வாடகை பணத்தை செலுத்தணும். அவருடைய வீடு வந்து நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மாத வீடு, மாத வாடகை கொடுக்கப்படக்கூடிய ஒரு வீட்டில் தான் அவர் இருக்கின்றார் என்கின்ற விடயங்கள் வந்து இவர்கள் மேலே தெரிவிக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக கண்டனங்கள் தெரிவிக்கிறதுலேயும் பொதுஜன பெரமுன சாதாரண விடயமாக தெரியவில்லை. அது கண்டனம் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றது. உண்மையிலேயே இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பான விடயமாகவே பேசப்படுகின்றது. அதில் அவருடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். ஆக உண்மையிலேயே தனக்கு வந்து இப்பையும் உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது, இந்த போரை வெற்றி கண்டவர் என்கின்ற அடிப்படையில் மத்தியில் இப்பையும் தனக்கு இந்த பயங்கரவாத தாக்குதல் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். பொதுஜன பெரமுன ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பொதுஜன பெரமுனிலிருந்து இந்த விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைப்பு தொடர்பாக. அது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து என்ன விடயம் வந்திருக்கின்றா, உண்மையிலேயே இந்த பாதுகாப்பு குறைப்பு தொடர்பாக உங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கிறதாக இருந்தால், அதாவது விடுதலை புலிகளது மீளுருவாக்கம் இப்பையும் நடைபெறும் என்கின்ற அச்சம் இருந்தால், அல்லது இப்பையும் நடைபெறும் என்று நீங்கள் சொல்லுவீர்களா இருந்தால் உடனடியாக அது தொடர்பான விடயங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பியுங்க, மக்களுக்கு தெரியப்படுத்தணும். உண்மையிலே இது ஒரு முக்கியமான விடயம். மஹிந்த ராஜபக்ச தரப்பில் இது தொடர்பாக பேசப்படுகின்றது என்றால் இது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விஷயம்.
இது ஒரு நாடின பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்க வேண்டிய விடயம். ஆகவே இது தொடர்பான விடயங்களை நீங்கள் உடனடியாக நீதிமன்றத்தினூடாக மக்களுக்கு வெளியிடுங்கன்னு நலிந்த ஜெயசித்த அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்படியாக இந்த மஹிந்த ராஜபக்ச உடனடியாக கையில் எடுக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர் அவர்களால் எங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இப்பயுமே இருக்கு என்ற விடயத்தை தான் என்ன விடயம் என்றாலும் இவர்கள் கையில் எடுக்கிற ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. ஏனென்றால் போரை வெற்றி கண்டவர்கள் என்கின்ற ஒரு புகழ் பெறட்ட இருக்கிறபடியா இவர்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக இவர்கள் கையில் எடுக்கிற ஆயுதம் இந்த ஆயுதம் தான். ஆக அந்த ஆயுதத்துக்கும் இப்ப செக் வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப ராஜபக்ச குடும்பம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு. ஆக சொல்வார்கள், இந்த முன்வினை பயன் இப்ப வந்திருக்கின்றதா என்றும் சமூக வலைத்தளங்களில் தமிழர் தரப்பிலிருந்து இவர்களுக்கு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் இந்த ராஜபக்ச குடும்பத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. அதுக்கு இந்த ஜோசித ராஜபக்ச என்ற கைது வந்து இப்போ நடந்த விடயம்தான். ஆனால் இது முன்னரே ஆரம்பிக்கப்பட்டு வந்த ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அந்த மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைப்பில் இருந்து பிறகு இவருடைய சொத்துக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்களை வேணுங்கிற விடயம் சேகரிக்கப்பட்டதிலிருந்து அதற்கு பிறகு கதிர்காம மாளிகை வந்து கதிர்காம மாளிகை தொடர்பாக பல வழக்குகள் தொடர்பட்டு பின்னர் நாமல் ராஜபக்ச என்ற சொத்துக்கள் தொடர்பாக வழக்குகள் தொடர்பட்டு இப்போ ஜோசித ராஜபக்சவில் வந்து நிற்கிது. இது வந்து ஆரம்ப காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆக ஏற்கனவே இந்த தேசிய மக்கள் சக்தி மேலே முன்வைக்கப்படுற இந்த விமர்சனத்துக்கும் இது பதில் சொல்ற மாதிரி இருக்கு. ஏண்டா பெரிய தலைகளில் இவர்கள் இன்னும் கை வைக்கல என்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த பெரிய தலைகள்னு சொல்ற வந்து மஹிந்த ராஜபக்ச, அதாவது வந்து ராஜபக்ச குடும்பத்தினரை தான். ஏற்கனவே இவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த இந்த மாதிரியான பிரச்சாரங்களை சொல்லி வந்தார்கள். ஆட்சிக்கு வந்ததற்கான முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் இப்போ இந்த இந்த விமர்சனமும் ஓரளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இப்படியாக இந்த ராஜபக்ச குடும்பம் தொடர்பான பல விடயங்களும் இப்போ வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. அடுத்ததாக ஜோசிதருடைய வழக்கு தொடர்பாக இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜோசித ராஜபக்ச அவர்கள் ஒரு கட்டணம் ஒன்றில் இருந்து கையை இவ்வாறு காண்பித்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். அல்லது அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவி வருகின்றது. ஜோசித ராஜபக்ச இவ்வாறான ஒரு சின்னத்தை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்த, அதாவது வந்து செல்ஃபி முறையில் ஒரு புகைப்படம் எடுத்த மாதிரியான ஒரு விடயம் வந்து பரவி வருகின்றது. அந்த புகைப்படம் எங்கிருந்து வந்தது? இவர் கைது செய்யப்படுகின்ற பொழுது வீதியிலிருந்து எடுக்கப்பட்டதா, இல்லை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டத்தில் எடுக்கப்பட்டதா என்கின்ற பல கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. அப்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டத்தில் எடுக்கப்பட்டா இவர்களுக்கு மட்டும் என்னென்று சிறப்பு சலுகைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது? அப்படி எடுக்கப்பட்டிருந்தால் இவர்களுக்கு மட்டும் என்னென்று சிறப்பு சலுகைகள் எடுக்க விதிக்கப்பட்டிருக்கு? ஏண்டா ஒரு விசாரணை செய்கிற அந்த அலுவலகத்தில் தொலைபேசியிலெல்லாம் பறிமுதல் செய்யப்படும், பிறகு விசாரணை முடிஞ்ச அப்புறம் கொடுப்பார்.
அவர்களுக்கு இந்த விடயம் வந்து அது மட்டும் இல்லாமல் புகைப்படம் எடுப்பதற்கான அனுமதி எவ்வாறு வழங்கப்பட்டது என்பது தொடர்பான பல விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இது தொடர்பாக உரிய விசாரணை எடுத்து இந்த புகைப்படம் எப்படி வந்தது என்பது தொடர்பான விளக்கத்தை கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். யோஷித ராஜபக்ச ஒரு பக்கம் இருக்கிற அந்த சூழ்நிலையில் தமிழரசு கட்சியின் ஒரு விடயம் வந்து ஒரு குழப்பகரமான விடயமாகவே இருக்கின்றது. அதாவது வந்து உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சி வந்து தமிழ் மக்கள் பேரவையால் கொண்டு வரப்பட்ட, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான குழுவினரால் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு, சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை பற்றிய தீர்வை இந்த புதிய அரசியலமைப்பில் நாங்கள் உள்ளடக்கணும். ஏகராட்சிய என்ற விடயத்துக்கு எதிராக, ஏகராட்சி என்ற அந்த விடயப்பரப்புக்கு எதிராகவே நாங்கள் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கணும். அதற்கு இந்த தமிழ் கட்சிகளுடைய ஒன்றிணைவு அவசியம் என்கிற ஒரு விடயப்பரப்பில் அவர் பேசியிருக்கின்றார். அந்த வகையில் தமிழரசு கட்சிக்கும் இது தொடர்பான அழைப்பையும் அவர் விடுத்திருக்கின்றார்.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இது விடயம் புதுசல்ல. ஏற்கனவே கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்றத்திலே சந்தித்து, குறிப்பாக ஸ்ரீதரன் இல்லத்திலேயும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அந்த விடயம் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை. அப்படியான ஒரு முடிவைத்தான் எடுத்து அதன் அடிப்படையிலே ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்திருக்கிறோம். இப்போ அந்த நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த இந்த கடிதம் தந்திருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக எனக்கும் சத்தியலிங்கம் அவர்களுக்கும் கடிதம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். நாளைய தினம் சத்தியலிங்கம் அவர்களை நேராக நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவை அவர் கையெழுத்து அந்த விடயத்தை பேசி ஏனையவர்களோடும் பேசி நான் ஒரு முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறேன். ஒரு விஷயத்தை நான் இப்பொழுது சொல்லி, அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரை வரைபட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று. அதனுடைய நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலே விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது. அதையும் சேர்த்து ஸ்ரீ கஜேந்திரகுமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இருக்க வேண்டும் என்றதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது மத்திய செயற்குழுவில். அந்த வகையில் அவர்கள் அழைப்பு தந்திருக்கிறார்கள். அதை சாதகமாக பரிசீலித்து அந்த ஆறு பேரோடையும் கலந்து பேசி தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து சூம் வழியில் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம். அதாவது இது ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கிறேன்.
சி வி கே சிவஞானம் அவர்களை நேரில் சந்தித்து அந்த அழைப்பு கடிதத்தையும் அவர் கொடுத்திருக்கின்றார். அது கொடுக்கின்ற பொழுது சி வி கே சிவஞானம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் என்ன விடயத்தை சொன்னார்னா, நாங்கள் இது தொடர்பாக பேசி இருக்கின்றோம், ஏழு பேர் கொண்ட குழு வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றது எங்களோட மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது. ஆகவே அது தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நாங்கள் ஆதரவான நிலைப்பாட்டை காட்டுவது தொடர்பாக பரிசீலிக்கின்றோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக கிட்டத்தட்ட அவருடைய பேச்சில் வந்து என்ன ஒரு ஆதரவு நிலைப்பாடுன்ற ஒரு விடயம் வந்து வந்திருக்கு. இது தொடர்பாக முன்னை நாட்கள் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதரன் அவர்கள் இந்த மத்திய செயற்குழு கூட்டம் எங்களோட உட்கட்சியில் வந்து இது தொடர்பான எந்த ஒரு முடிவுகளும், அதாவது வந்து இது தொடர்பாக நாங்கள் சாதகமான முடிவுகளை எதையுமே எடுக்க இல்லை. ஆகவே இந்த உங்களுடைய இந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் பங்கு பெற்ற முடியாது என்ற பொருள்பட கஜேந்திரகுமார் வந்து பாராளுமன்றத்தில் சந்திக்கின்ற பொழுது சொல்லியிருப்பார். யார்? ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு சி வி கே சிவஞானம் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்லியிருப்பார் என்றால், உண்மையிலேயே நாங்கள் இது தொடர்பாக இன்னுமே எங்களோட கட்சி ரீதியாக இந்த முடிவும் எடுக்க இல்லை. அப்படி நாங்கள் முடிவு எடுப்பதாக இருந்தாலும் கூட கட்சியின் தலைவர் என்ற ரீதியிலே எனக்கு எந்த ஒரு கடிதமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தாலும் விட வேற அழைக்கப்படலை. அதாவது எந்த ஒரு அழைப்புகளும் எனக்கு வேற இல்லை இந்த கலந்துரையாடலுக்கு வருமாறு. ஆக இது தொடர்பாக அவரிடம் பேசப்பட்டது. அவர் சி வி கே சிவஞானத்திட்ட கேட்கிற பொழுது அவர் இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு சி வி கே சிவஞானம் இப்போ அழைப்பு கிடைச்ச அப்புறம் அது ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்கின்றார். ஆக உட்கட்சிக்குள்ளே அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே இரு இருவேறுபட்ட கருத்து நிலைப்பாடுகள் காணப்படுகிற அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நபர்களும் சம்பந்தப்படாத சுமந்திரன். இந்த எக்கராட்சிய என்கின்ற ஒரு விடயத்துக்கு கீழே எங்களுக்கு அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படணும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர் தான் சுமந்திரன். ஏற்கனவே இந்த நல்லாட்சி காலத்தில் புதிய அரசியலமைப்பில் இது தொடர்பான விடயங்களை பேசுகின்ற பொழுது அந்த ஒரு குழுவில் இருந்த முக்கியமானவர்களில் சுமந்திரன் ஒரு ஆள். அப்போ அவர் வந்து இந்த எக்கேராட்சியத்துக்கு கீழே தமிழ் மக்களுக்கான உரிமை என்ற ஒரு விடயத்தில் தான் இப்பயும் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஆக இந்த தமிழ் மக்கள் பேரவையால் கொண்டு வரப்படுற இந்த விடயத்துக்கு இந்த சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை பற்றின தீர்வுக்கு வந்து முற்றாக எதிர்ப்பறவை தெரிவிக்கிறது சுமந்திரன். இந்த வகையில் ஏற்கனவே இந்த செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்னே நாட்களில் வந்து இந்த பாராளுமன்ற வளாகத்தில் கலந்துரையாடுற பொழுது அதில் ஸ்ரீதரன் ஆதரவு நிலைப்பாடு தான் தெரிவிச்சிருந்தவர். எதற்கு? இந்த கலந்துரையாடலுக்கு தமிழ் மக்கள் பேரவையால் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு திட்டத்தை நாங்கள் கொண்டு வரணுன்ற அந்த விடயத்துக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தான் தெரிவிச்சிருந்தார். ஆக இதற்கு இப்போ தமிழரசு கட்சியில் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவர் வந்து ஸ்ரீதரன், ஓரளவு ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வந்தவர் வந்து சி வி கே சிவஞானம், எதிர்ப்பலைகளை தெரிவிக்கிறது சுமந்திரனா இருக்கு. ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுது என்று பார்த்தீங்கன்னா, இப்போ சுமந்திரன் தலைமையில தான் தமிழரசு கட்சி இருக்கு, சுமந்திரனுடைய தன்னிச்சையான முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் தமிழரசு கட்சி இப்போ ஆடிக்கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு ஒரு விமர்சனம் ஒன்று இப்போ சமூக வலைத்தளங்களில் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. ஆக இப்போ இந்த விடயத்தில் வந்து சுமந்திரன் என்ன நிலைப்பாடு எடுக்க போறார்?
ஏற்கனவே இந்த கட்சி ரீதியாக கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றே பேசப்பட்டது. வழமையாக மத்திய செயற்குழு கூட்டங்களில் பேசுகின்ற பொழுது இந்த விடயம் உள்ளடக்கப்படும். ஆக ஸ்ரீதரன் அந்த பக்கம் சாய்ந்தாலோ அல்லது சி வி கே சிவஞானம் அந்த பக்கம் சாய்ந்தாலோ, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தால் சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்க போறார் என்ற கேள்வி எழுந்திருக்கு. இப்போ கட்சியின் பதில் தலைவர் கிட்டத்தட்ட தலைவரே சி வி கே சிவஞானம் தான். அப்போ அவரே ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தால் சுமந்திரன் தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க போறார்? ஆக சி வி கே சிவஞானம் எடுக்கின்ற முடிவு கட்சி நிலைப்பாடாக இருந்தால் கட்சி நிலைப்பாட்டுக்கு எதிராக செயற்படுகிறார் என்று சுமந்திரனுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள்? இப்ப இரு நிலைப்பாடு இருக்கிறது. இப்ப அப்ப தமிழரசு கட்சியே ஒரு குழப்பகரமான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றதான் இப்ப நிதர்சனமாக சொல்லப்பட்டிருக்கின்ற உண்மை. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் இனிவரும் காலங்களில் இனி வருகின்ற மத்திய செயற்குழு கூட்டங்களில் என்ன முடிவு எடுக்க போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு நிலை இன்னொரு விடயத்தையும் நாங்கள் இது தொடர்பாக பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தென்னிலங்கை பரப்பில் வந்து இந்த வாகனங்கள் இறக்குமதி தொடர்பாக பேசுகின்ற பொழுது அமைச்சர்களுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய போகின்றோம் என்று ஆண்ட்ரோ தரப்புலேன்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் வாகன இறக்குமதி வந்து அடுத்த மாதம் முதற் பகுதியில் வந்து வாகனங்களை இறக்குமதி செய்வோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த அமைச்சர்களுக்கு வாகனங்கள் வருகின்ற பொழுது ஒரு பேரணியாக இந்த வாகனங்களை நான் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஒரு அமைச்சருக்கு ஒரு வாகனம் என்ற அடிப்படையில் தான் இந்த வாகனத்தை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வரிச்சலுகைகள், வரி நீக்கம் தொடர்பான ஒப்பந்தங்கள், பத்திரங்களை நீக்குவது தொடர்பாக நாங்கள் பேசவில்லை. இந்த பொமிட் என்று சொல்வார்கள், அது தொடர்பாக நாங்கள் பேசவில்லை என்றும் ஆண்ட்ரோ மார்ஸ் நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இனி வருங்காலங்களிலேயும் இந்த பொமிட்டுகள் வழங்கப்படுமா? இது வ அப்படி வழங்கப்பட்டால் நாட்டின பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். ஏற்கனவே அதுவும் ஒரு செலவினத்திலாம் பெறப்போகுது. ஆக இது இந்த நிலைப்பாட்டை இவர்கள் எடுக்க போன்றார்கள். இந்த வாகன இறக்குமதி தொடர்பாக இறக்குமதி செஞ்சா பிறகு அமைச்சர்களுக்கு வரி நீக்கம் இருக்குமா? அமைச்சர்களுக்கு வரி நீக்கம் இருந்தால் ஏற்கனவே இந்த வைத்தியர்கள், அது மட்டும் இல்லாமல் விரிவுரையாளர்கள் போன்ற சில அரச உத்தியோகத்தர்களுக்கு மட்டும் இந்த வரிச்சலுகைகள் இருக்கு. அப்போ அவர்களும் இது தொடர்பான வரிச்சலுகைகளை கேட்பார்களா? மீண்டும் இந்த வரிச்சலுகைகள் அவர்களுக்கு வழங்கப்படுமா என்கின்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆகவே இந்த இறக்குமதி தொடர்பான விடயங்களும் ஒரு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு பிரச்சனையாகத்தான் இப்போ போய்கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் தரப்பிலிருந்து சொல்கின்ற பொழுது ஒரு நெல்மணியை கூட நாங்கள் இறக்குமதி செய்ய மாட்டோம் என்கின்ற ஒரு வரி வந்து அவர்களால் பயன்படுத்தப்பட்டது. ஆக அப்படி சொன்னவர்கள்லாம் பிறகு அரிசியையும் இறக்குமதி செஞ்சார்கள். ஆக இப்படியான நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்போ அவர்கள் இந்த இறக்குமதி கொள்கையை வரவேற்றிருக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுதுகின்றது. அதற்கு அவர்கள் இந்த இறக்குமதிக்கான விடயங்களை குற்றச்சாட்டுகின்ற பொழுது கூட அவர்களுடைய தரப்பிலேருந்து வந்தேன் என்று பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்தி பொருளாதாரம் சம்பந்தமாக முன்னே அரசாங்கம் அக்கறை கொள்ளவில்லை.
அதால தான் நாங்கள் இப்போ இறக்குமதி தொடர்பாக பேசுகின்றோம் என்ற பொருள்படையும் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பல விமர்சனங்கள் வந்தது. ஆக அது அது இப்போ என்ன நிலைப்பாட்டில் இருக்குது என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும். இந்த இறக்குமதி பொருளாதாரம், பொருளாதார தடைகள், ஏற்கனவே இருக்கின்ற இந்த வரி சலுகைகள் மீண்டும் வழங்கப்படுதல், இது தொடர்பாக மீண்டும் நாடு சிக்கல் நிலைக்கு வந்தால் மீண்டும் நாங்கள் முன்னே காணொலியில் சொன்ன மாதிரி இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி வருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ரெண்டா இது ஒரு இதை ரணில் விக்ரமசிங்கோடைய ஆட்சியை பார்க்கின்ற பொழுது முன்னைய காலகட்டங்களில் சில விடயங்கள், அதாவது வந்து வெளிநாட்டு சலுகைகள், அது மட்டும் இல்லாமல் நாணய நிதியத்தினுடைய உடன்படிக்கைகள் தொடர்பான ஓரளவுக்கு வெற்றிகரமான நிலைப்பாட்டை அவருடைய ஆட்சியில் காட்டியிருந்தார். ஆக அந்த ஆட்சி மீண்டும் பெறுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆக இந்த பொருளாதார விடயம் தொடர்பாக இந்த ஆட்சியில் என்ன விடயம் நடக்கப் போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சொல்கின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றாரு என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த ஆட்சியை பிடிச்சிருக்கிறோம், இந்த ஆட்சியை விட்டுட்டு போகிற அளவுக்கு எங்கள்கிட்ட எந்த ஒரு மனநிலை இல்லை என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே பல விமர்சனங்கள் எங்கள் மேலே முன்வைக்கப்படுது. அப்படி அந்த அந்த ஆட்சியை விட்டு போகிற அளவுக்கு நாங்கள் இல்லை என்ற பொருள்பட தான் பிரதி பாதுகாப்பு அமைச்சரும் சொல்லியிருந்தார். இப்படியாக அவர்கள் இன்னும் விடுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம் அல்லது காலத்தின் தேவைப்பாடாக இந்த விடயமும் முன்னுக்கு வருமா, அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வார விடயமும் பற்றி யோசிக்கப்படுமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏண்டா முன்னைய காலகட்டங்களில் கூட அப்படி ஒரு நிலைப்பாடு இது இல்லை. ஆனால் காலத்தின் தேவை கருதி இந்த நாடு பொருளாதார சூழலில் நலிவடைந்து மக்கள் புரட்சி வெடிச்சா பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் உள்ள வார, அப்போ அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்க அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் முன்னைய காணொலியில் அவருடைய வலையொலி காணொலியில் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இந்த பேர் மாற்றம் தொடர்பான ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். திருவள்ளுவரை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையே திருவள்ளுவர் ஒரு முக்கியமான நபர் தான். இருந்தாலும் யாழ்ப்பாணம் என்கின்ற பெயரே நீக்கப்பட்டது. உண்மையிலேயே இந்த விடயம் நடக்கின்ற பொழுது அந்த இடத்திலேயே தான் விமர்சனத்தை தெரிவிச்சிருப்பேன், அந்த இடத்துல தான் இருந்திருந்தால் தான் விமர்சனத்தை தெரிவித்திருப்பேன் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த முறை மாகாண சபை தேர்தல் முடிஞ்சு பதவியை ஏற்றா பிறகு இந்த கலாசார மத்திய நிலையம், அந்த கலாசார மத்திய நிலையம் யாழ்ப்பாண தமிழர் கலாசார மத்திய நிலையம் அல்லது தமிழர் கலாசார மத்திய நிலையம். உங்களுக்கு யாழ்ப்பாணம் தான் பிரச்சனை என்றால் தமிழர் கலாசார மத்திய நிலையம். அப்படி யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என்ற பேர் வச்சு குழம்புவார்களாக இருந்தால் கிளிநொச்சியில் ஒரு கலாசார மத்திய நிலையம், முல்லைத்தீவில் ஒரு கலாசார மத்திய நிலையம் என்று பல கலாசார மத்திய நிலையங்களை நாங்கள் அமைப்போம். அது வந்து அந்தந்த மண்ணை அந்த மண்ணை நேசிக்கின்றவர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த மண் வாசத்தை கொண்டு வரும் என்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் முன்னை நாள் அமைச்சராக இருந்தவர் வந்து ஒரு ஒட்டுக்குழுண்ட அமைச்சராக இருந்தவர், அது தொடர்பாக நாங்கள் பேச முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற சந்திரசேகரம் அமைச்சர் தொடர்பான பல விமர்சனங்களையும் அவர் முன் வச்சிருக்கின்றார். இப்படியான விடயத்தை சொல்லி முன்னை நாள் அமைச்சரை பற்றி இப்படி சொல்லி பிறகு அது அடுத்ததாக சந்திரசேகரம் அமைச்சர் பற்றியும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய மொழி சம்பந்தமாகவும் சில விமர்சனங்களை இதில் முன் வச்சிருக்கிறார். அதாவது வந்து அவருடைய மொழி உச்சரிப்பு வந்து அவ்வளவு தமிழாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் கட்டனில் இருந்தால் நான் கட்டனுக்கு ஒரு வந்தேறி, அதே மாதிரி சந்திரசேகரம் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்கள் வெளி வெளி மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தவுடைய யாழ்ப்பாணத்துக்கு அவர் வந்தேறி என்கின்ற பொருள்படையும் தன்னுடைய விமர்சனத்தை வச்சிருக்கின்றார். ஆகவே இதுவும் ஒரு பெரிய ஒரு விடயமாக இப்போ சமூக வலைத்தளங்களில் பார்க்கப்படுகின்றது. இப்படியாக வடக்கு கிழக்கு பரப்பிலையும் இலங்கை பரப்பிலையும் பல தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. அந்த தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ள Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.